அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan சென்னையில் இருந்துகிட்டு இருக்கிறாரு. கைது பண்ணி விடுதலை ஆகியிருக்கிறாரு. இப்போ 8 பேருடைய குமுறலை அவருக்கு இந்த வீடியோவை அனுப்ப போகிறேன். ஒவ்வொரு தடவையும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை மக்களுடைய குமுறலை, மக்களுடைய வேதனையை நான் உங்கள் குடும்பத்துக்கு அனுப்பியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க குடும்பத்தில் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்காங்கன்னு செலக்ட் பண்ணி அந்த 8 பேருடைய குமுறலை நான் வந்து அவருடைய குடும்ப வக்கீலுக்கும், அவங்க குடும்பத்தில் இருக்கிற அவங்க அங்கிள் சென்னை கோயம்புத்தூரில் அவங்க ஊருக்கும், அவர் எம்டி சக்தி ஆனந்தனுடைய உதவியாளர் பிஏவுக்கும் இந்த வீடியோ நான் அனுப்ப போகிறேன். என்ன வேதனை இந்த அவங்களுக்கு நடந்திருக்கு, இது மாதிரி உங்களுக்கு வேதனை நடந்துச்சுன்னா அடுத்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் உங்களுக்கு கமெண்ட் தெரிவிங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, மைவி திருவிழ 69 லட்சம் வாடிக்கையாளர்களே, அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து அதிகமாக தான் இந்த வீடியோவில் எடுக்க போகிறேன். ஏன்னா இப்போ நான் 3 நிமிஷம் பேசுவோம், இந்த டர்ன் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக பேசலாம்னு ஆசைப்பட்றேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்களுடைய வேதனையை நான் உள்வாங்கியிருக்கேன். அந்த வேதனை என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கவலையாக இருக்குது. நிறைய பேர் வந்து சார் நீங்கள் எனக்கு 10,000 ரூபா போட்டு விடுங்க, எனக்கு ஒரு 20,000 ரூபா போட்டு விடுங்க, எனக்கு ஒரு 500 ரூபா அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எனக்கு ஒருத்தருக்கு அனுப்புறதுல எந்த வருத்தமாக இருக்குது. காரணம், நம்மளுடைய சொந்தங்கள் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இப்போ நெருங்கிட்டீங்க. ஸோ அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் யாருக்கு நான் எது செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தம் தெரியல. சரி, நான் ஒரு கம்பெனி வச்சிருந்தேன்னா இது என்னால் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நான் செய்ய முடியும். அதை தான் வந்து எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. கடந்த ஒரு 3 பேருக்கு வந்து மருத்துவ ரீதியாக உதவி பண்ணியிருக்கிறாரு. ஒரு கடந்த ஒரு மாதத்து இடையில நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத நண்பர்கள் ப்ரீவியோ போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 வீடியோவில் வந்து கஷ்டப்படுற மக்களுக்காக பேரை அனுப்பி அவங்களுடைய ஊரை அனுப்பி நான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். அவங்க உங்களுக்கெல்லாம் கான்டாக்டில் பண்ணாங்களா அந்த கம்பெனியில் அப்படிங்கிறதையும் என்னுடைய கமெண்ட்ஸில் நெக்ஸ்ட் கமெண்டில் தெரிவிங்க. குறிப்பாக நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுடைய குறைகளை கண்டிப்பாக வந்து ஒரு 100 பேராவது உங்களுடைய கமெண்ட்ஸ்களை எழுதுங்க. உண்மையான வருத்தத்தை நீங்கள் எழுதுங்க. நம்ம வந்து மைவித்ரியோட ஃபேமிலிக்கு, my V3 குரூப்புக்கு நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். நிச்சயமாக நான் அனுப்புகிறேன். அதுக்கான பதிலையும் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த 8 பேருடைய குமுறலை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அமலான்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி எழுதியிருக்கிறாங்க. சார், நகை அடமானம் வச்சு தான் மைவி3யில் வந்து சேர்ந்தேன். 4 மாதமாக பணம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. பிறகு எனக்கு கடன் அதிகமாகிடுச்சு. என் மகனையும் வந்து அந்த ஃபீல்டில் நான் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கும் அந்த பணத்தை போட்டிருக்கேன். அதனால் வந்து 2 மாதம் தான் அந்த பையன் என் மகனுக்கு வந்து பணம் வந்துச்சு. ஸோ வட்டு கட்ட முடியல, நகையும் திருப்ப முடியல, உடல்நிலை எனக்கு சரியில்லை. எப்படியாவது நம்ம வந்து ஒரு நல்ல யூடியூபர்கிட்ட பேசி நம்ம ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். நான் வழங்குறேன், நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த பவரில் என்னுடைய சகோதரனாவோ என் நண்பனாவோ இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிற ஐயா, உடனே பணத்தை கொடு, ஏதாவது ஒன்று பண்ணு, ஏதாவது ஒன்று பண்ணு, இப்போ 1 லட்ச ரூபா உங்கள்கிட்ட ஒரு 50,000 ரூபாச்சும் பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டி கேட்டிருப்பேன். நான் என்ன தட்ட முடியாத சூழ்நிலையில் தூரத்தில் இருக்கிறேன். ஸோ என் சொற்களால் என்னுடைய வாயில் வரக்கூடிய இந்த நல்ல ஒரு செய்திகளை அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக எத்தி வைக்கிற சகோதரி அமலா. செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அவினாசி சேர்ந்த லட்சுமி சக்தின்னு சொல்லிட்டு அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அவினாசிலேருந்து நீங்கள் நலமாக இருங்க, அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் எம்டியும் நலமாக இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். பட் இவங்களுக்கு அப்போ தாங்க நாங்கள் வந்து நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்துக்களை கொடுத்துருக்குறாங்க. அவினாசியை சேர்ந்த லட்சுமி சக்தி சகோதரி, உங்களுக்கு நன்றி. உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் ஊட்டணும். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்து எப்படியாவது நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க வீடியோவை. நீங்களும் நல்ல போது பேசும்போது வாட்ஸ்அப்பில் குரூப்பில் நீங்கள் நல்லமாக போட்டு வைங்க. ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணன் அவர் சொன்ன ஸ்ரீநிதி அசோக் அதனால தான் இந்த நிறுவனமே ஸ்டாப் ஆச்சு சார், இல்லைன்னா நமக்கு வந்து நேர்மையாக நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறார், கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கிறாரு. அதாவது ஸ்ரீநிதியுடைய ஆதரவாளர்கள் நான் வந்து வசைப்பாடிக்கிட்டு இருக்காங்க, திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ நம்ம யாருக்கும் எதிரானவங்க இல்லை. ஸ்ரீநிதி அசோக்கா இருந்தாலும் சரி, எம்டி சக்தியானந்தா இருந்தாலும் சரி, நம்ம கண்ணோட்டம் ஃபோக்கஸ் ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, நல்லது நடக்கிறதுக்கு கெட்டவங்க யாரும் உள்ளே வராதீங்க. தயவுசெய்து கெடுதல் நினைக்காதீங்க. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கென்னா பிற்பகல் தாமே தேடி வரும்னு யார் சொன்னாங்க? தெய்வப்புலவர் சொல்லியிருக்கிறார். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிவகுமார் 2,44,000 ரூபா வட்டிக்கு பணம் வாங்கி மைவி3யில் போட்டிருக்கேன் சார், நீங்கள் தான் விசாரித்து போட்ட பணத்தை எங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி. கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக சார். எப்படி நீங்கள்லாம் இந்த மாதிரிலாம் ஒரு நீங்கள் யாரோ ஒரு 1000த்தில் வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா பணம் இருந்துச்சுன்னா 3 நாளாக பிரிங்க, அதை ஒரு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கோல்டு காயின்ஸ் கொஞ்சம் வச்சுங்க, வீட்டில் கொஞ்சம் பணத்தை வச்சுங்க, ஒரு நல்ல இன்னும் அதாவது நேஷனல் பேங்க்கில் கொஞ்சம் பணம் போடுங்க, போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போடுங்க. ஒரே நிறுவனத்தில் நீங்கள் பணத்தை போட்டுட்டு பணம் கிடைக்கலங்கும் போது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? 1 லட்சம் ஒன்றும் இல்லை, 2,44,000 தான். இப்போ 2,400 கோடி ரூபாய் இன்னும் எம்டி சக்தியானந்தனோட அக்கௌண்ட்டில் முடங்கி கிடக்குங்க. அதை எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் 2 அட்வொகேட் நான் அட்வைஸ் கேட்டேன். ஸோ அவங்க போகிற ரூட்டு கரெக்டாக தான் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எப்படியா இருந்தாலும் ஜனவரிக்குள்ளே அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அட்வொகேட்ஸ்லாம் சொல்லியிருக்கிற அடிப்படையில் நான் வந்து சிவகுமார் அவர்களுக்கு இந்த வருத்தமான ஒரு வீடியோவை எம்டி சக்தியானந்தனை கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன் சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தது பாத்தமுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா எதிர்க்கிறாங்க. மதுரைக்காரங்க மாற்றுத்திறனாளிங்க சார், நாங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்க, நாங்கள் மதுரைக்காரங்க. பட் பிப்ரவரியில் பணம் வரல எனக்கு. பிப்ரவரியிலேருந்து எனக்கு தொடர்ந்து பணம் இது வரையும் எனக்கு கிடைக்கல. ஸோ எம்டிக்கு தெரியும் என்னுடைய குடும்ப சூழ்நிலையை வந்து நான் அவங்க கூட நான் நேரடியாக நான் பேசியிருக்கிறேன். ஸோ எனக்கு பணம் பெறுறதுக்கு உங்களால் நான் அத்தனை முயற்சிகளையும் செஞ்சு கொடுங்க. இப்போ அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ண முடியல. ஸோ இவங்க வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க எம்டி ஏற்கனவே பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அன்பு சகோதரி அவர்களே, சகோதரராக தெரியல, நண்பரே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்கு நான் அனுப்புகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே கான்டாக்ட் இருந்தாலும் தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னால் ஆன உதவி நான் உங்களை கண்டிப்பாக நான் பண்ண முடியும். என்னால் வந்து ஒருத்தருக்கு பண்ண முடியாது, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு, ஒருத்தர் தமிழ் மக்கள்னா நம்மளுடைய டிடி சேனல் சொந்தங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நாள் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன், அன்பு கூட தெரிவிச்சுக்கிறேன். எப்படி இருக்கும், வீடு வந்து சேர்ந்து கொடுக்க போகிறேன்னா இல்லை ஒரு டாஸ்க்கு கொடுக்க போகிறேன்னா அப்படின்னு தெரியல. நெக்ஸ்ட் டைம் நான் சொல்கிறேன் நண்பர்களே. மாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் சகோதரியத்தில் ஒரு பேர் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. 2 lakh ID போட்டிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முத்தூட்டு வங்கியில் வந்து நான் அடகு வச்சு, நகையை அடகு வச்சு எங்கள் வீட்டுக்காரரும் நானும் சேர்ந்து மைவி 3யில் வந்து பணம் போட்டிருக்கோம் சார், எங்களுடைய இன்சென்டிவ் இன்னும் வரல, ஏதாவது உதவி பண்ணுங்கள், எம்டி கிட்ட நீங்கள் கேட்டு எனக்கு ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக நான் வந்து எம்டி கிட்ட நான் கேட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு இந்த நம்ம நான் சொல்கிற பேர் அத்தனை பேரையும் நான் டைப் பண்ணியும் அவங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன் இந்த வீடியோ மூலமாக. அதனால் வந்து கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. என்னுடைய யூடியூப் அவங்க கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க, கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்க்குறாங்க, 2 லட்சம் பேர் கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ நான் என்னுடைய வாட்ஸ்அப் மூலமாக அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக அவங்க அங்கிள், அவர் ஒய்ஃபு எம்டி சக்தி ஆனந்தன், அவருடைய வக்கீல் எல்லாருக்கும் கண்டிப்பாக நான் அனுப்ப போகிறதா இருக்கேன். நெக்ஸ்ட் செல்வி பார்த்தீங்கன்னா ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. என் கணவர் வந்து டெத் ஆகிட்டார் சார், மைவி 3யில் நம்பி பணம் கட்டியிருக்கேன், என் கணவர் இல்லை, நம்ம இந்த வரும் இன்கம் நமக்கு நல்லா வருது, டெய்லி நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், வேலையில் போக பாக்கி நேரம் பூரா நான் விளம்பரம் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு வந்து வட்டி கட்டவும் முடியல, ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லி வெளி கேட்டிருக்காங்க. செல்வி அவர்களே, உங்களுக்காகவும் my V3 MD சக்தி ஆனந்தனுக்கு இந்த வீடியோ அனுப்புகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுன்னு ஒரு அம்மா வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில், அதான் நேற்று முந்தா நாள் கணக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள், ப்ரீவியூ பார்க்காதவங்க தயவுசெய்து போய் பார்த்துங்க. அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, சார் லோன் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடனே பணத்தை போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவில் ஒரு 20 பேர் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அதை முக்கியமாக பொறுக்கி எடுத்து ஒரு 10 பேரை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய டாஸ்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, அத்தனை பேருக்கும் உங்கள் அதாவது பணம் வாங்குற அந்த 69 லட்சம் பேரில் 12,20,000 பேர் இப்போ கரண்ட் மெம்பராக இருக்கிற உங்களுக்கு வந்து 2,80,00,000 ரூபாய் வந்து இந்த 9 மாதத்துக்கு அவர் பணம் கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு நம்ப தகுந்த நண்பர்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் உடனடியாக அந்த பணத்தை கொடுக்கணும், வெளியிடணும். அது வெளியிடுறதுக்கு அரசாங்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றமும் அவருக்கு வந்து எந்த நிபந்தனை இல்லாத ஜாமீனை கேன்சல் பண்ணி அவருக்கு பணத்தை கொடுக்கறதுக்கும் NOC கொடுத்துட்டாங்கன்னா அந்த கம்பெனியை சீரியாக நடத்த முடியும். அந்த பணத்தை கொடுக்கலான்னு அனுமதிச்சுட்டு கம்பெனி நடத்த முடியலனாலும் பிரயோஜனம் இல்லை. இந்த கம்பெனி நல்ல நேர்மையாக போய்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அன்பு கூர்ந்து தமிழக மக்களின் சார்பாக மைவித்திரியோட 69 லட்சம் வாடிக்கையாளர்களின் சார்பாக MD அவர்களையும் அரசையும் மேலே அவருக்கும் நான் ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்த எபிசோடில் என்ன நம்மள்ட்ட இந்த செய்திகளை வாங்கி நான் உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு கூடுதலான டைமில் கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் என்ன வருதுன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் குறைகளை ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான் அடுத்ததில் வந்து நான் பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன், நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோவில் உள்ள கமெண்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு அனுப்புறதா சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன். உங்களுடைய வருத்தங்களை இந்த வீடியோவில் உடனே பதிவு பண்ணுங்கள். நன்றி.